வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் பாஜக கூட்டணி வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி. நானூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றதாக தேர்தல் அதிகாரி அறிவிப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி ஒன்றாவது வார்டு அம்மாப்பட்டி அருந்ததியர் தெருவில் ராஜா வீடு முதல் அருள் வீடு வரை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் கருவேப்பம்பட்டி ஊராட்சி ஆத்தூராம்பாளையம் அருந்ததியர் தெருவில் நடைபெற்ற முருகன் கோவில் மண்டல பூஜையில் K M D K M L A அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சி பீமரப்பட்டியில் நடைபெற்று வரும் சமுதாய கூடம் கட்டிட பணிகளை E R Eswaran M L A அவர்கள் ஆய்வு செய்தார். திருச்செங்கோடு ஒன்றியம் பட்லூரில் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பட்லூரிலிருந்து சாலப்பாளையம் வழியாக புதிய பேருந்து வழித்தடத்தினை K M D K M L A அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நேபாள அரசின் ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக வன்முறை வெடித்துள்ள நிலையில் GenZ இயக்கத்தினர் அந்நாட்டு உச்ச நீதிமன்றத்தை சூறையாடி வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டெல்லியில் உள்ள நேபாள தூதரகத்திற்கு வெளியே பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் இளைஞர்களின் போராட்டத்தால் ஜனாதிபதி ராம் சந்திர பவுடல் மற்றும் பிரதமர் கே பி சர்மா ஒலி இருவரும் ராஜினாமா செய்துள்ளனர். சென்னை சென்ட்ரல் அல்லிக்குளம் அருகே பணி நிரந்தரம் வேண்டி இன்று காலை முதல் உண்ணாவிரதத்தை தொடங்கிய பதிமூன்று பெண் தூய்மை பணியாளர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். நேற்று சென்னை கொருக்குப்பேட்டையில் தங்கள் வீடுகளில் உண்ணாவிரதம் இருந்த பதிமூன்று பெண் தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக நின்றவர்கள் கைது செய்யப்பட்டு இரவில் விடுவிக்கப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் தெருக்களில் கிடக்கும் பிளாஸ்டிக் மற்றும் பாட்டில்களை சேகரிப்பதன் மூலம் உரிமையாளருக்கு மாதந்தோறும் சுமார் ரூபாய் ஐம்பதாயிரம் வரை வருமானம் ஈட்டிக் கொடுக்கிறது ஒரு செல்ல நாய். இந்த நாயை படம் பிடித்து வீடியோ பதிவிடுவதன் மூலமும் அதன் உரிமையாளர் ஜாங் வருமானம் ஈட்டுகிறார். கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்நாய் இந்த வேலையை செய்து வருகிறது. நேபாள அரசு சமூக வலைதளங்களுக்கு தடை விதித்ததற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இளைஞர்கள் இன்று காத்மாண்டுவில் உள்ள அந்நாட்டு நாடாளுமன்றத்திற்கு தீ வைத்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.